தேவா, ஆனந்த களிப்பை தாரும் தேவா, புது கிருபை தாரும் தேவா, புது பலனை,
தாரும் தேவா,
புது கிருபை,
தாரும் தேவா,
புது பலனை தாரும் தேவா. புதிய நாளுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபை என்னை நிரப்பும், புதிய நாளுக்குள்
என்னை நடத்தும், புதிய கிருபை என்னை நடத்தும்.
ஆரம்பம் அற்பமானாலோ முடிவு சம்பூர்ணமா. ஆரம்பம்
அற்பமானாலும் முடிவு சம்பூர்ணமா.
குறைவுகள் நிறைவாகட்டும், எல்லா குறைவுகள் நிறைவாகட்டும், என் வறட்சிகள் செழிப்பாகட்டும், என் வறட்சிகள் செழிப்பாகட்டும், புது கிருபை தாரும் தேவா. ஆமாண்டவரே, தேவனுடைய பலன் எங்கள் மேலே எழும்புவதாக.
தாரும் தேவா, கிருபை தாரும் தேவா, புது பலனை
தாரும் தேவா, புதிய நாளுக்கு என்னை நடத்தும், புதிய கிருபை என்னை நிரப்பும், புதிய நாளுக்கு என்னை நடத்தும், புதிய கிருபை என்னை நிரப்பும்.
சந்தித்திட உலகத்தில் ஜெயமெடுப்ப சவால்கள் சந்தித்திட
உலகத்தில் ஜெயம் எடுக்க.
உறவுகள் சீர் பொருந்த, இந்த உறவுகள் சீர் பொருந்த, சமாதானம் நாம் பெற்றிட, குடும்ப சமாதானம் நாம் பெற்றிட, புது கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா, புது கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா.
வழி வழி விடுமா? உட்கார்ந்து.
புதிய நாளுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நிரப்பும், புதிய நாளுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நிரப்பும்.
புதிய நாளுக்கு என்னை நடத்தும். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.
ஒரு கால் மணி நேரம் எல்லாம் அமைதியா இருந்தீங்கன்னா சீக்கிரமா நான் முடிச்சுடுவேன். எத்தனை மணி நேரம்? ஆமென். நீங்க பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா நான் பேசிக்கிட்டே இருப்பேன். நீங்க பேசிக்கிட்டே இருந்தா அருமையான இந்த மகிழ்ச்சியான இந்த நல்ல நேரங்களுக்காக தேவனுக்கு. பெண்களுக்கு ஐந்து விதமான நுகங்கள் உண்டு. அல்லேலூயா. திருமணத்தில் முதல் தடை என்னங்க? இந்த பிள்ளைக்கு திருமணம் நடக்குமா அப்படின்னு நினைப்பாங்க. திருமணம் முடிஞ்ச பிறகு இந்த பிள்ளைக்கு குழந்தை பிறக்குமா நினைப்பாங்க. பிறந்து முடிச்ச பிறகு இந்த பிள்ளைக்கு திருமண க கல்யாணம் பண்ணி அடுத்த வீட்டுல கொடுத்துருவோமா நினைப்பாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த பிள்ளையை திருமணம் முடிந்து நம்மோடு கடமை முடிந்தது என்று நம்ம நினைக்கும். திருமணம் முடிந்து நம்முடைய கடமை முடிந்தது என்று நம்ம ஒதுங்கலாம் நினைச்சாலும் நம்மளால என்ன பண்ண முடியாதுங்க, ஒதுங்க முடியாது. அடுத்தது பேரனோ பேத்தியோ இப்படி தலைமுறை தலைமுறையாக என்ன பண்றாங்க, ஒரு பெண்ணுக்காக என்ன பண்றோம், நிறைய காரியங்களை சுமந்து கொண்டு இருக்கிறீங்களா இல்லையா? ஆனா வேதம் சொல்லுகிறது, இது மகிழ்ச்சிகரமான நாள். இது என்னங்க? இது மகிழ்ச்சிகரமான நாட்கள் அல்ல இல்லையா? ஏன்னா தன்னுடைய வாலிப நாட்களை இந்த உலகத்திற்கு அடையாளம் காட்டக்கூடிய ஒரு கிருபையினுடைய நேரம். அழகாக வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் நூத்தி பதினெட்டு இருபத்தி நான்காவது வேத வசனங்கள் இவ்விதமாக சொல்லுகிறது.
இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள்.
வாலிபன் தன் வாழ்க்கையை எப்படி சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும்? ஒரு வாலிபன் தன்னுடைய வாழ்க்கைகளை எப்படி சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும்? இன்னைக்கு பெற்றோர்கள் அநேக பேர் என்ன பண்றாங்க, நம்முடைய பிள்ளைகளை கண்டித்து வளர்க்க முடியாதபடி எல்லாவற்றையும் நம்ம என்ன பண்றோம், ஃப்ரீயா விட்டுட்டோம் இல்லையா? அவன் எதை கேட்கிறானோ அதை வாங்கி கொடுக்கக்கூடிய தாய் தகப்பன்களாக நம்ம என்ன பண்ணிட்டோம், இந்த நாட்கள் மாறிவிட்டோம். அதனாலதான் நம்மளால என்ன பண்ண முடியலங்க, பிள்ளைகளுக்கிட்ட வந்து எதிர்பார்க்கக்கூடிய காரியத்தை நாம் நிறைவேற்றப்பட முடியாதபடி சில நுகத்தை நாம் காணப்படுகிறோம் இல்லையா? ஆனா வேதத்துல பாத்தீங்கன்னா ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் ஒரு பிள்ளை பிறந்தது. ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் ஒரு பிள்ளை பிறந்தது. கிட்டத்தட்ட ஆபிரகாமுடைய வயது நூறு, ஆபிரகாமுடைய வயது நூறு, அவருடைய மனைவி வயதோ தொண்ணூறு அல்ல இல்லையா? அப்ப அந்த தொண்ணூறு வயதுல பாத்தீங்கன்னா பெண்களுக்கு உண்டான எல்லா வழிபாடுகள் நின்று போனது. அதுக்கப்புறம் குழந்தை பிறக்கிறது கஷ்டம். குழந்தை பிறக்குமா?
ஆனா தேவன் இதை செய்து முடித்தார். இல்லையா? நீங்கள் எல்லாரும் வந்திருக்கிறீங்க, நீங்க முதல் புரிஞ்சுக்கணும். இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து நாங்கள் ஏன் பேசுகிறோம் என்று சொன்னால், இவர் வந்து எப்படி ஒருவரால் மட்டும்தான் எதையும் சாதிக்க முடியாது இல்லையா? அப்போ மனுஷர்கள் வந்து நம்பக்கூடிய அந்த நம்பிக்கை தர யாருக்கிட்ட இருந்தா நாங்கள் தேடுகிற அந்த தகப்பன். எனக்கு அவர் நன்மை செஞ்சார். எனக்கு வாலிப காலில் நன்மை செஞ்சனால என்ன பண்ற, அந்த வாலிப பிள்ளைகளை பார்த்து நம்ம சொல்றோம், நீங்க இனிமேட்டு பாவம் செய்யாதீங்க, நீங்க இந்த மாதிரி பெற்றோருக்கு கீழ்ப்படியாம இருக்காதீங்க. அப்ப இது எங்கிருந்து வருகிறதுனா, அவர் என்னை மாற்றின அந்த அன்பிலிருந்து வருகிறது. அந்த சாராளுக்கும் ஆபிரகாமுக்கும் இந்த பிள்ளை பிறக்கும் பொழுது அந்த தாய் தகப்பன் அந்த பிள்ளையை ரொம்ப கண்ணியமாகவும் கட்டுப்பாடோடும் அன்போடும் தேவ பயத்தோடு வளர்த்தார்கள் என்று திருமறை வேத வசனங்கள் நமக்கு சொல்லுகிறது இல்லையா? நம்ம இன்னைக்கு நம்முடைய பிள்ளைகளை என்ன பண்ண முடியலங்க, நம்முடைய கண்ட்ரோலுக்கு வைக்க முடியல. மொபைலை கூட நம்ம பிள்ளைகிட்ட இருந்து நம்மளால என்ன பண்ண, பறித்து கையில வாங்கி நாளைக்கு காப்பாத்தவனே தெரியாது. நாளைக்கு இன்னைக்கு நம்ம அந்த காலத்து உறவு என்ன பண்றோம், இப்ப அந்த காலத்து உறவை பிரிஞ்சு போயிட்டாலே எந்த உறவை நினைச்சிருக்குதா? எந்த உறவை நம்மளால பேச முடியாது? தொலைபேசியில பேசுறோமா? சொந்த பந்தங்கிட்ட உறவாடிட்டு இருக்கிறோமா? எதுவுமே கிடையாது. நம்ம வேலை நடக்குது, குடும்பம் நடக்குது, கஷ்டப்படுறோம், காலைல ஓடுறோம், சாயங்காலம் ஓடி வரோம். அப்ப எல்லா உறவுகளையும் நம்ம என்ன பண்ணிட்டு இன்னைக்கு தொலைத்து போய்விட்டோம் எல்லா உறவுகளையும். இப்ப இந்த குழந்தைங்க யாரா அவங்க தாத்தா குழந்தைக்கு தெரியாது, யாரா அவங்க மாமா குழந்தைக்கு என்ன பண்ணாது, யார் சொல்லி கொடுக்குறா? இன்னைக்கு சொல்லிக் கொடுக்க ஆளு கிடையாது. அதுக்கு வேறு விதமாக நம்ம என்ன பண்ணுவோம், சொல்லுவான், டேய் பாட்டி கிட்ட போகாது, இந்த பாட்டி கிட்ட போ, அந்த பாட்டி கிட்ட போகாது, இந்த பாட்டி கிட்ட இந்த பாட்டி கிட்ட போ, அந்த பாட்டி கிட்ட போகாத, அந்த பாட்டி மோசமானவங்க, இந்த பாட்டி நல்லவங்க, ஏ இந்த மாமாட்ட போகாத, அந்த மாமாட்ட போகாத. அப்போ எல்லோரும் நம்ம என்ன பண்றாங்க, பிள்ளைகளுக்கு நஞ்சுகளை விதைக்கக்கூடிய பெற்றோர்களாக நம்ம இருக்கிறோம். அப்ப அது எங்க இருந்து உறவை அணைக்க முடியும் இல்லையா? சொந்த பந்தம் இப்ப இது இவ்வளவு நாள் வருது, இப்பதான் உங்க மாமா நான் பாக்குறேன். யார பாக்குறேன்? மாமாவே இன்னைக்குதான் தெரியுது இல்லையா? அப்ப உறவுகளை நம்மளால என்ன பண்ண முடியல, எந்த இடத்துல நம்மளால கூட்டி சேர்க்க முடியல. அப்ப எல்லா உறவுகளையும் தொலைச்சிட்ட பிறகு நம்ம வாழ்ந்து என்னங்க பிரயோஜனம்? நம்ம வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? என் அக்கா, தங்கச்சி, மாமா, மச்சான், நாத்தனார் உறவு எல்லாரையும் நான் தொலைச்சிட்டு நான் மட்டும் சுகபோகமா வாழ்ந்து என்ன பிரயோஜனம் இல்லையா? அப்போ நன்மைக்கும் தீமைக்கும் தோள் கொடுக்கிற நீங்களாவது என்ன பண்ணுங்க, உங்க பிள்ளைகளுக்கு நல்ல விதைகளை விதைங்க. நீங்களாவது என்ன பண்ணுங்க, உங்க பிள்ளைகளுக்கு சொல்லுங்க, இதான நம்ம உறவு, இவங்கதான் நம்ம சொந்தம், நம்ம ஊர் இங்க இருக்குது, நம்ம மாமா இங்க இருக்கிறாரு, நம்ம பாட்டி இங்க இருக்கிறாங்க. என்ன பண்ணுங்க, சொல்லி என்ன பண்ணுங்க, பிள்ளைகளுக்கு வளர்த்து விடுங்கள். சொல்லி என்ன பண்ணுங்க, பிள்ளைகளுக்கு வளர்த்தேன்னா ஆபிரகாம் தன் பிள்ளைக்கு அறிவுரைகளை கொடுத்து அழகாக வளர்த்தான். ஆபிரகாம் எப்படி வளர்த்தாங்க? ரொம்ப கட்டுப்பாடா, ரொம்ப கட்டுப்பட நூறு வயசுக்கு மேல கூட தளர்ந்த வயசுல கூட அந்த அறிவு ஞானம் என்ன பண்ணுதுங்க? தன் மகனை ஒழுங்காக வளர்க்க வேண்டும், ஒழுங்குகரணமாக வளர்க்க வேண்டும். என் அன்பு சகோதர சகோதரி, எலிசாவும் சபிதாவும் என்ன பண்ணுங்க? இந்த வாலிப காலத்துல இந்த பிள்ளைக்கு எதை கற்றுக் கொடுக்கணும்? ஒழுக்கத்தையும் மற்றவர்களை நேசிக்கிறதையும் மற்றவர்களை என்ன பண்ணுங்க, அவங்ககிட்ட அன்பு காட்டுறதும், எது தீமை எது நன்மை, யாருக்கு நம்ம இன்னைக்கு சோசியல் டைப்பா என்னாச்சு, உலகம் போயிடுச்சு. ஆணுகிட்ட பேசலாம், பெண்ணுகிட்ட பேசலாம், ஆணை வீட்டுக்கு கூட்டிட்டு வரலாம். இந்த பழக்கத்தை என்ன பண்ணுங்க, நம்முடைய தலைமுறைக்காக மாற்றி கொடுங்க. அல்லையா? ஒரு லிமிட்டட், அவ்வளவுதான். அல்லையா? வேலையோட வேலை, வீட்டோட வீடு, அவ்வளவுதான். அப்ப இந்த உறவுகளுக்குள்ள நம்ம என்ன பண்றோங்க, தோள் கொடுக்கிறவர்களா இருக்கணும், தோலை எடுக்கிறவர்களாக நாம் இருக்கக்கூடாது. ஆனா பைபிள் அழகா சொல்லுகிறது. ஆனா ஈசாக்கு எப்படி இருந்தானா? தாய் தகப்பனுக்கு ரொம்ப கீழ்ப்படிந்தானா. ரொம்ப எப்படி இருந்தானா? கீழ்ப்படிந்து இருந்தான். எவ்வளவு எப்படி இருந்தாங்க? ரொம்ப கீழ்ப்படிந்தானா. சரி, நம்ம பிள்ளைங்க யாருக்கா இங்க இருக்கிற அத்தனை பேருடைய பிள்ளைங்க கீழ்ப்படுகிற தாய் மட்டும் கை தூக்குமா? என் பிள்ளை கீழ்ப்படிட்டு சலசலப்பு இல்லாம நான் முடிச்சிருப்பேன். நீங்க இப்படியே பண்ணா எனக்கு முடிக்கிறதுக்கே தோணாது.
பண்ணுங்க பண்ணுங்க முடிங்க. வார்த்தை நாங்களாம் தூரத்துல இருந்து
நானும் ரொம்ப தூரத்துல இருந்து வரேமா, அதனால முதல் கொஞ்சம் பொறுமையா உட்கார்ந்தா கர்த்தருடைய வார்த்தை கேட்கணும். இது வந்து எப்படின்னா, ஒரு நல்ல நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறீங்க. ஆஹ் இங்கதான் நமக்கு பொறுமை இழப்போம். எங்க இருப்போம்? ஆமா, மத்த சினிமா தேட்டருக்கு மத்த இடத்துல போனா கியூ கட்டிட்டு போறோம் இல்லையா? தேவனுடைய பிள்ளைகள் ஒரு பிள்ளைய வாழ்த்த வந்திருக்கிறீங்க. எல்லாரும் எதுக்கு வந்திருக்கிறோம்? அந்த பிள்ளைய வாழ்த்த வந்திருக்கோம். உங்களுடைய வாழ்த்துக்கள் பெருசு இல்லையா? அதனால காத்திருந்தாதான் வாழ்த்த முடியும். எது இருந்தா காத்திருந்தா வாழ்த்த முடியும். சரி, ஒரு ரெண்டு செகண்ட்ல நான் முடிச்சுவேன். நல்லா கவனிச்சு பாருங்க. ஆபிரகாமுக்கும் ஈசாக்கு பிறந்த பிள்ளை, ஆபிரகாமுக்கும் ஈசாக்கு பிறந்த பிள்ளை பாத்தீங்கன்னா ரொம்ப கீழ்ப்படிந்தான். தாய் தகப்பனுக்கு ரொம்ப கீழ்ப்படிந்தான். அவனை குறிச்சு வேதத்துல பாத்தீங்கன்னா எந்த ஒரு குறைபாடுகளும் இல்லை என்று பைபிள் சொல்லுகிறது. அல்லையா? இன்னைக்கு நம்முடைய பிள்ளைகளை அப்படி வளர்க்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நீங்க பிரசங்கி பதினோராம் அதிகாரத்தில் ஒன்பதாவது வசனத்தை நாம் வாசிப்போம்.
வாலிபனே, உன் இளமையிலே சந்தோஷப்படு.
வாலிபனே, உன் இளமையிலே சந்தோஷப்பட்டு உன் வாலிப நாட்களிலே உன் இருதயத்தை உன்னை பூரிப்பாக்கட்டும்.
உன் வாலிப நாட்களிலே உன் இருதயம் உன்னை பூரிப்பாக்கட்டும். உன் நெஞ்சின் வழிகளிலும் உன் கண்ணின் காட்சிகளிலும் நட.
ஆ ஆ ஆனாலும் இவைகள் எல்லாவற்றையும் தேவன் உன்னை நியாயத்துக்கு கொண்டு வந்து நிறுத்துவார் என்பதை அறிவாய்.
ஆனாலும் இவை எல்லாவற்றையும் தேவன் உன்னை கொண்டு வந்து நிறுத்துவார் என்றார்.
உலகத்துல எல்லாம் சந்தோஷமா இருக்கு. வாலிப பிள்ளை எனக்கு இது போனா அப்படி போனா எல்லாமே சந்தோஷமா இருக்கும். ஆனா அதுக்குன்னு ஒரு நியாய தீர்ப்பு உண்டு என்று பைபிள் சொல்லுகிறது இல்லையா? அப்ப இன்றைக்கு இந்த பிள்ளையுடைய வாழ்க்கையை கர்த்தர் வாலிப நாட்கள் அடியெடுத்து வைத்திருக்கிறார்னா, நீ சேரக்கூடிய நண்பர்கள், நீ பழகக்கூடியவர்களை என்ன பண்ணுங்க, நீ உன்னை பார்த்து அவர்கள் கற்றுக்கொள்ளணும். யாரை பார்த்து?
நம்மை பார்த்து கற்றுக்கொள்ள, அவங்கள பார்த்து நம்ம என்ன பண்ணக்கூடாது. நீங்க நிறைய பேர் நம்ம பாத்தீங்கன்னா, நம்ம தேவ பிள்ளைகள் ஒரு காலேஜுக்கு போனாலும் காலேஜுக்கு நம்ம போடுற ஆடைகளை பார்த்து அந்த பிள்ளைகள் மாறணுமே கட்டி நம்ம என்ன பண்ணிடுறோங்க, அவங்க போடுற ஆடைக்கு நம்ம மாறிடுறோம். அப்ப இந்த உலகத்துல நம்மளால என்ன பண்ண முடியுங்க, உலகத்தோடு ஒத்து போய் வாழு. என்ன சொல்லுவாங்க? உலகத்தோடு ஒத்து வாழு அல்ல இல்லையா? அது பைபிள்ல சொல்லி தரல. பைபிள்ல ஒத்த வேஷம் போட்டு வாழு என்று பைபிள் சொல்லி தரல இல்லையா? நான் என்னுடைய மலை எப்படிதான் என் தகப்பன் தான் கற்றுக் கொடுத்தார், எங்க அம்மா அப்பா தான் கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க, இதன்படிதான் நான் வாழுவேன் என்று சொல்லி அந்த வாழ்க்கை வாழக்கூடிய பிள்ளைகளாக உங்க பிள்ளைகளை என் பிள்ளைகளை உருவாக்க வேண்டும் இல்லையா? அதனால்தான் ஈசாக்கு பாருங்க, என் தேவன் அவனை எடுத்துக்கொள்ள வேண்டும். பலி கொடுக்கும் போது சொல்லும் பொழுது அவன் தகப்பனுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து எந்த ஒரு வார்த்தைக்கு என்ன பண்ணுங்க, மறுப்பு செய்தி சொல்லாமல் அவன் தகப்பனாரோடு கடந்து போனான் என்று பைபிள் சொல்லுகிறது. அவன் பொண்ணு போய் தேடி போகல. ஈசாக்கு என்ன பண்ணல, எந்த வீட்டுல போய் பொண்ணு போய் தேடல. அப்பா எனக்கு ஒரு பொண்ணை பார்த்து கொடுங்க, எனக்கு ஒரு திருமணம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணல, ஈசாக்கு எதையும் கேட்கல. அவன் தேவனுக்கு பயந்தபடினால் ஜெபித்துக் கொண்டிருந்தான். ஜெபத்தின் மூலமாக அவன் வீட்டை தேடி கர்த்தர் பொண்ணை கொண்டு வந்து சேர்த்தார். அல்லேலூயா. அதுதான் இந்த திருமண வேத வசனம் கற்றுக் கொடுக்கிறது. அல்லேலூயா. நம்ம நிறைய பிரயாசப்படுவோம், நிறைய புரோக்கர், நிறைய பேர்கிட்ட பணம் கொடுத்து ஏமாறுவோம். ஆனா பைபிளை நம்புகிறவர்கள் ஏற்ற காலத்தில் ஏற்ற துணைகளை ஏற்படுத்துவார் என்பது இந்த வேதம் சொல்லுகிறது. அப்ப இப்படிப்பட்ட ஒழுங்கும் கிரமங்கள்ல ஈசாக்கு ஏற்ற காலத்துல ரெண்டு பிள்ளைகளையும் கர்த்தர் கொடுத்தார். அந்த ரெண்டு பிள்ளைகளையும் என்ன பண்ணாங்க, நல்வொழுக்கம். அப்ப அந்த தலைமுறைகள் தலைமுறைகள் என்ன பண்ணுது, சரியான பாதையில போயிடுச்சுன்னா அடுத்த பிள்ளைகள் என்ன பண்ணுங்க, நல்வழிகளை படுத்த முடியும். அப்போ உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் எந்த இடத்துல வளர்த்து கொண்டிருக்கிறீங்க, எந்த உறவுகளோடு கூட இணைத்துக் கொண்டிருக்கிறீங்க, எந்த உறவை நேசிக்க வைக்கிறீங்க என்று நீங்கள் ஆராய்ந்து பார்ப்பீர்கள் சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையை உங்களால் என்ன பண்ண முடியாதுங்க, திரும்பி பார்க்க முடியாது. நாம் எங்கேயோ ஒரு காரியத்தை தவறு செய்திருக்கிறோம். அல்லேலூயா. அப்போ அன்பான தேவ பிள்ளைகளை, வாலிப காலத்துல உங்க பிள்ளைகளுக்கு அதிகமான தனிமையில விட்டு விடாதபடி அதிகமான ஆலோசனை கொடுத்து என்ன பண்ணுங்க, நிறைய நேரம் உங்க பிள்ளைகளோடு கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. நிறைய நேரம் உங்க பிள்ளைகளோடு கூட பேசுங்க. உங்க பிள்ளைகளோடு நீங்க பேச பேச அடுத்த உறவு, அடுத்த சத்தத்தை என்ன பண்ணாதுங்க, இந்த பிள்ளைகள் கேட்காது. ஒரே ஒரு வசனத்தை சொல்லி நான் முடிச்சிடுறேன். பிரசங்கி பன்னிரெண்டு ஒன்றை வாசிப்போம்.
நீ உன் வாலிப பிரயாணத்திலே
நீ உன் வாலிப பிரயாணத்திலே உன் சிருஷ்டிகளை நினை,
உன் சிருஷ்டிகரை நினை, தீங்கு நாட்கள் வராததற்கு முன்னும்
தீங்கு நாட்கள் வராததுக்கு முன்பாக.
எனக்கு பிரியமானவைகள் அல்ல என்று நீ சொல்லும் வருஷங்கள் சேராததற்கு
ஆமே. அல்லேலூயா. என்னங்க நினைச்சுப்பார். ஒருவேளை இப்படி சொல்ற உங்க உறவுல கூட சில பேர் ஒழுக்கமா வாழ்ந்திருப்பாங்க இல்லையா? நம்முடைய அண்ணன் தம்பியோ இல்ல தாத்தா பாட்டியோ ஏதோ ஒருத்தர் என்ன பண்ணிருப்பாங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் இருந்தாலும் ஏதோ ஒரு மனுஷன் என்ன பண்ணிருப்பான், ஒழுங்கு கிரணமாக வாழ்ந்திருப்பான். அந்த மணி அவரை பாடுறா, நம்ம குடும்பத்துல ஒரு நல்ல பேர் எடுத்திருக்காரா, இப்படி வாழ்ந்துடுறா அப்படின்னு சொல்லி உங்க பிள்ளைகளுக்கு நீங்க விதைக்க ஆரம்பிச்சா அந்த பிள்ளையை கர்த்தர் என்ன பண்ணாருங்க, ஆசீர்வாதமாக மாற்றி கொடுப்பார். நாம் யாவரும் செபிப்போம்.
சோத்திரம் ஆண்டவரே, அன்பு பிள்ளைக்காக நாங்கள் செபிக்கிறோம். பரிசுத்தம் நிறைந்த எங்கள் அன்பு தந்தையே, சபையாராக, உறவுகளாக, ஊழியராக பிள்ளைகளை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். ஒரு செகண்ட் யாரும் எதையும் பேசாம உங்க கரங்களை இந்த நாள் வரைக்கும் இந்த ஈசாக்கை குறித்து பேசுவதை போல எங்கள் சாராளை குறித்து, ஆண்டவரே எங்கள் மகளை குறித்து பேசக்கூடிய அளவுக்கு என் தகப்பன் கிருபை செய்வீராக. ஆண்டவருடைய மகிமை இறங்கட்டும் அப்பா. பிள்ளையை நிரப்புவீராக. பரலோகத்துடைய மகிமை பிள்ளையை ஆளுகை செய்யட்டும். இதுவரை இல்லாத ஒரு மாற்றம், இதுவரை இல்லாத ஒரு ஆசீர்வாதம் கர்த்தர் கட்டளையிடுவீராக. இந்த பிள்ளை வாலிப நாள் எடுத்தது நிமித்தமாக இந்த குடும்பங்கள் விரிவடைவதாக, செழித்திருப்பார்களாக, ஆசீர்வதிக்கப்படுவார்களாக, பொருளாதாரத்தில் நன்மை காணப்படுவதாக, கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும், சுகபலன் ஜீவன் பெருகட்டும், எல்லா உறவுகளும் மீண்டும் உண்டாக மாறட்டும் அப்பா. பிள்ளையை வாழ்த்துகிறார். தண்ணீர் சப்து ராத்துரிபிக்கதா. கர்த்தருடைய ஞானம் அறிவு பிள்ளையை நிரப்பட்டும் அப்பா. இந்த குடும்பத்திலே யாருமே சாதிக்காததை மகள் சாதிக்கக்கூடிய அபிஷேகம் இறங்கும்படியாக சிந்திக்கிறேன். ஆண்டவர் அப்படியே கிருபை செய்யுங்க. சொந்த பந்தங்கள் எல்லாரும் ரொம்ப பிரயாசப்பட்டு இந்த நாட்கள் வந்திருக்கிறாங்க. அவங்களுடைய மனது உள்ளத்துக்குள் இருந்து வாழ்த்தக்கூடிய அத்தனை வாழ்த்துகளும் இந்த குடும்பத்தில் தங்கி தாபரிக்கட்டும். என் தந்தை அப்படியே செய்வதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்து ரத்தத்துக்குள் வைத்து செபிக்கிறோம் நல்ல பிதாவே. சேர்ந்து சொல்வோமா? என் ஆத்துமாவே, என் முழுவதுமே கர்த்தர் பரிசுத்த நாமத்தில். என் ஆத்துமாவே கர்த்தர், அவர் செய்த சகல உபகாரங்கள் ஒருபோதும் மறவாதே. ஆமென். அல்லேலூயா. ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கே கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு.
ஸ்தோத்திரம்.